வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது வரவிருக்கும் வடகிழக்கு பருவமழை பத்தின ஒரு ரொம்ப முக்கியமான அவசரமான ஒரு வானிலை முன்னறிவிப்பு. இந்த வருஷம் மழை ரொம்பவே அதிகமா இருக்கும்னு சொல்லப்படுது. அது ஏன் அப்படி சொல்றாங்க, அதுக்கு நாம என்ன செய்யணும்னு விரிவா பார்க்கலாம் வாங்க.
பாத்தீங்களா, இந்த ஒரு வரி இதுவே போதும் நிலைமை எவ்ளோ தீவிரமா இருக்குன்னு புரிஞ்சுக்கிறதுக்கு. இது எதுவும் சாதாரண மழைக்காலம் இல்ல. கிட்டத்தட்ட ஒரு 40-45 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஒரு பெரிய இயற்கை நிகழ்வை நம்ம திரும்பவும் சந்திக்க போறோம்.
சரி, அப்போ முதல்ல இன்னைக்கு, அதாவது அக்டோபர் 12ஆம் தேதி, இப்போ நிலைமை எப்படி இருக்குன்னு பாப்போம் வாங்க.
இப்போ வானத்துல பாத்தீங்கன்னா ஒன்னில்ல, ரெண்டில்ல, மூணு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சிகள் வரிசையா நிக்குது. இதனால உடனடியா மழை பெய்யறதுக்கு எல்லா சூழலும் தயாராயிருக்கு. இந்த மூணு சிஸ்டமும் மழைய கொண்டு வர தயாராயிருக்குன்னு சொல்லலாம்.
குறிப்பா தென் மாவட்டங்கள்லயும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள்லயும் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன்னா இன்னைக்கு மத்தியத்துல இருந்தே கனமழை ஆரம்பிக்க போகுது. சோ நீங்க பாதுகாப்பா இருக்கிறது ரொம்ப அவசியம்.
இதுல ஒரு சுவாரஸ்யமான பேட்டர்னை கவனிச்சிங்களா? மழை எப்படி தெற்கிலிருந்து வடக்குக்கு நகருதுன்னு பாருங்க. மதியம் தென் மாவட்டங்கள்ல ஆரம்பிச்சு சாயங்காலத்துக்குள்ள வட மாவட்டங்கள் வரைக்கும் பரவிடும்.
சரி, இது இன்னைக்கு நிலைமை. அடுத்த ஒரு வாரத்துல இது எப்படி ஒரு பெரிய மழைக்காலமா உருமாறப் போகுதுன்னு இந்த டைம்லைன்ல பார்க்கலாம்.
இந்த கால வரிசைய நல்லா கவனிச்சீங்கன்னா தெரியும், ஒரு மழைக்காலம் முடிஞ்சு அடுத்தது ஆரம்பிக்கிறதுக்கு நடுவுல கொஞ்சம் கூட கேப்பே இல்ல பாத்தீங்களா? தென்மேற்கு பருவமழை முடியிற அடுத்த நொடியே கிழக்கு காற்று மழையும் அதைத் தொடர்ந்து வடகிழக்கு பருவமழையும் அப்படியே பேக் டு பேக் வரப்போகுது.
அப்போ நாம இதிலிருந்து புரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, அதிகாரப்பூர்வமா பருவமழை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே மழை விடாம பெய்ய போகுது. இது ஒரு தொடர்ச்சியான தீவிரமான மழைக்காலமா இருக்க போகுதுங்கிறது உறுதி. இப்பதான் இந்த முன்னறிவிப்போட மையப்புள்ளிக்கே வரோம். ஏன் இந்த வருஷ பருவமழை இவ்வளவு தீவிரமா இருக்கும்னு சொல்றாங்க? எவ்வளவு நாளைக்கு இந்த நிலைமை நீடிக்கும்? வாங்க பார்க்கலாம்.
60, ஆமா 60. வரப்போற 100 நாட்கள்ல 60 நாட்கள் மிக கடுமையான மழை இருக்கும்னு கணிக்கப்பட்டிருக்கு. அதாவது நவம்பர் நடுவுல இருந்து ஜனவரி நடு வரைக்கும். இது சும்மா பெய்யற மழை இல்ல, மிக சக்தி வாய்ந்த வானிலை நிகழ்வுகளா இருக்கும்னு எதிர்பார்க்கலாம்.
இந்த ஒப்பீடு பார்த்தா உங்களுக்கே நல்லா புரியும். வழக்கமா எப்படி இருக்கும்? கொஞ்சம் மிதமா கேப் விட்டு மழை பெய்யும். ஆனா இந்த வருஷம் ரொம்ப தீவிரமா பெரிய இடைவெளியே இல்லாம பெய்ய போகுது. அது மட்டும் இல்லாம ஜனவரி நடுவுல முடிய வேண்டிய பருவமழை இந்த தடவை ஜனவரி 26 வரைக்கும் கூட நீடிக்கலாம்.
இவ்ளோ தீவிரமான மழையால என்ன ஆகும்? நம்ம அணைகள் எல்லாமே இப்பவே ரொம்ப வேகமா நிரம்பிட்டு வருது. இது ஒரு முக்கியமான எச்சரிக்கை. ஏன்னா அணைகள் முன்கூட்டியே நிரம்பிட்டா உபரி நீரை திறக்க வேண்டியிருக்கும். அப்போ தாழ்வான பகுதிகள்ல வெள்ள அபாயம் அதிகமாகும் இல்லையா?
சரி, ஏன் இந்த வருஷம் மட்டும் இப்படி ஒரு பெரிய மழை? இதுக்கு பின்னாடி என்ன அறிவியல் இருக்கு? வாங்க ரொம்ப எளிமையா புரிஞ்சுக்கலாம்.
ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, இந்த மேடன் ஜூலியன் அலைவு, அதாவது MJO, ஒரு பெரிய இன்ஜின் மாதிரி. இந்த இன்ஜின் தான் வெப்பமண்டல பகுதிகள்ல இருக்கிற ஈரப்பதத்தை அப்படியே தமிழ்நாட்டை நோக்கி இழுத்துட்டு வருது. சோ இந்த தீவிர மழைக்கு முக்கிய காரணமே இதுதான். பாருங்க, இந்த பெரிய மழை உருவாகிறதுக்கு ஒரு 3 படி செயல்முறை இருக்கு. ஸ்டெப் 1, MJOங்கிற இன்ஜின் ஈரப்பதத்தை நம்ம பக்கம் இழுக்குது, அதாவது புல் பண்ணுது. ஸ்டெப் 2, அரபிக்கடலோட வெப்பம் இந்த சிஸ்டத்துக்கு தேவையான ஃபியூவலை கொடுக்குது. ஸ்டெப் 3, வட இந்தியாவிலிருந்து வர குளிர் அலைகள் இந்த ஈரப்பதத்தை மழையா ட்ரிகர் பண்ணுது. இந்த வருஷம் இந்த மூணுமே, இழுத்தல், எரிபொருள், தூண்டுதல், ஒன்னா ரொம்ப சரியா அமைஞ்சிருக்கு. அதனாலதான் இவ்ளோ பெரிய மழை.
சரி, நிலைமை என்னன்னு இப்போ நம்ம எல்லாருக்கும் தெளிவா புரிஞ்சிருக்கும். இப்போ அடுத்த கேள்வி, நாம என்ன செய்யணும்? பொதுமக்களும் விவசாயிகளும் என்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கணும்? வாங்க பார்க்கலாம்.
இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில உங்களுடைய பங்கு என்ன? நம்ம ஒவ்வொருத்தரும் என்ன செய்ய முடியும்?
இந்த 3 விஷயத்தையும் நாம உடனடியா செய்யணும். முதல் மற்றும் முக்கியமானது வடிகால் அமைப்புகளை சுத்தம் பண்றது. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இத மட்டும் சரியா செஞ்சாலே நம்ம பகுதிகள்ல வெள்ளம் வர்றத ஓரளவுக்கு கட்டுப்படுத்திடலாம். சோ இது ஒரு உடனடி செயல் திட்டம்.
இவ்ளோ தீவிரமான எச்சரிக்கைகளுக்கு நடுவுல ஒரு சின்ன நல்ல செய்தியும் இருக்கு. அதுவும் விவசாயிகளுக்கு. அதிகமா மழை பெய்யறதால பயிர்களை தாக்குற பூச்சி தொல்லை ரொம்ப குறைவா இருக்கும்னு சொல்றாங்க. சோ இது கொஞ்சம் ஆறுதல் தர்ற விஷயம்தான்.
கடைசியா இந்த ஒரு விஷயத்த நல்லா மனசுல வச்சுக்கோங்க. இந்த தகவல்கள் எல்லாமே உங்களை பயமுறுத்துறதுக்கு இல்ல, உங்களை தயார்படுத்துறதுக்கு தான். நாம சரியான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்தா எவ்ளோ பெரிய மழையா இருந்தாலும் அத பாதுகாப்பா எதிர்கொள்ள முடியும். சோ வானிலை அறிக்கைகளை தொடர்ந்து கவனிங்க, ஜாக்கிரதையா இருங்க. நன்றி.